ஆன்மீக சந்திப்பில் நாம் இதுவரைய மேஷ ராசியிலிருந்துட்டு மகர ராசி வர இருக்கிற 10 ராசிக்கு உள்ள இருக்கிற அனைத்து நட்சத்திரத்திற்கும் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்கும் அவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்திகள் எவை அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துட்டோம். இப்போ நாம் இந்த வீடியோவில் கும்பராசியில் இருக்க நட்சத்திரத்திற்கு இப்போ அதில் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த தசாபுக்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏற்கனவே வந்து மேஷ ராசிலேருந்து மகர ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்ம playlist லிங்க் கொடுத்துருக்கேன். அதே போல் வந்து கமெண்ட்ஸ்லையும் பின் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கும்ப ராசிக்கு போகலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது. 1 avittam, 2 sathayam, 3 pooratathi. சரிங்களா? முதல்ல அவிட்ட நட்சத்திரம் பார்க்கலாம். சரிங்களா? avittam வந்து ஏற்கனவே மகர ராசியிலும் பார்த்துருக்கோம். மகர ராசியில் பார்த்த அதே தான் இங்கேயும் பலன் இருந்தாலும் நான் இன்னொரு வாட்டி சொல்லிடுறேன். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சனியோட கர்மா இருக்குது. சரிங்களா? அப்போது இந்த சனியோட கர்மா இருக்கவங்க எந்தெந்த தசா புக்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து 6ஆம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி காலம், அந்த டைமில் தசாபுக்தி அந்தர சூட்சமம் எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். அதே போல் புதன் தசா புக்தி அந்தர சூட்சமம் இது எல்லாத்துலேயுமே வந்து உங்க கவனமாக இருக்கணும். 6ஆம் அதிபதி புதன் தசை இந்த டைமில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இது அவிட்ட நட்சத்திரத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரக்காரங்க ராகு கர்மாவை சார்ந்தவங்க. இவங்க எந்த தசாபுக்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியோட தசாபுக்தி காலம், அதே போல் குரு தசாபுக்தி காலத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? லக்னத்துலேருந்து 9ஆம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி அந்தர சூட்சம காலமும் குரு தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அடுத்தது pooratathi நட்சத்திரம். pooratathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கேது தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலையும் 12ஆம் வீட்டின் அதிபதியோட தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த தசாபுக்தி காலத்தில் மட்டும் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப் வந்து தற்காத்து கொள்ளிட்டீங்கன்னா மீதி டைமில் நீங்கள் வந்து அப்ஸை வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த அந்த தசாபுக்தி அந்தர சூட்சம காலத்தை கூட விடாதீங்க. அந்த டைமில் ரொம்ப உஷாராக இருங்க. அந்த எந்த டைமுன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் என்ன மாதிரி நிறைய அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, அவங்களை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அந்த டைமில் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோவை கும்பராசியில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.